பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கு இந்த தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை. நீங்க பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனம், அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. எல்லாரும் ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அப்பொழுது என்று சொல்லி போட்டிருக்கிறது அப்படின்னு முன்னாடி நம்ம வசனத்தை என்ன செஞ்சு பார்க்கணும்? வாசித்து பார்க்கணும். மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையும் காத்துக்கொள், அவைகள் உன் ஆத்மாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமுமாயிருக்கும். அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. அப்ப நம் மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையும் காத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் தரக்கூடிய மெய் ஞானம், நல் ஆலோசனைகள், அதை காத்துக்கொள்ள வேண்டும். நீங்க மெய் ஞானம், ஆண்டவர் தரக்கூடிய அந்த மெய் ஞானத்தை நீங்க அடைந்து விட்டீர்கள் என்று சொல்லி சொன்னால் நல் ஆலோசனை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கே அது யோசனைக்குள்ள வரும். அப்ப அந்த மெய் ஞானம் எனக்கு வேணும்னா நான் என்ன செய்யணும்? வேதத்தை வாசிக்க வேண்டும், வேதத்தை தியானிக்க வேண்டும், அதன்படி நாம் நடக்க வேண்டும். நான் படிப்பதனால எனக்கு அறிவு கிடைச்சிருது, ஆனா அந்த அறிவு எல்லாவற்றுக்கும் பயன்படுமா? இல்லையே. அழகான ஒரு பழமொழி எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது, ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்று சொல்லி. அது என்னுடைய வாழ்க்கையிலே நான் பயன்படுத்துகின்ற பொழுதுதான் எனக்கு அந்த ஞானம் கிடைக்கின்றது. நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது என்று சொல்லும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் பயம் இல்லாம நடக்கணும், என் கால் இடரக்கூடாதுன்னு நான் சொல்லும் போது எனக்கு ஆசையா இருக்குது. அதுக்கு நான் என்ன செய்யணும்? மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையும் காத்துக்கொள்ள வேண்டும். அந்த சிந்தனை எனக்கு தருகிறவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப நான் மெய் ஞானத்தை கொண்ட மகனாகவும் மகளாகவும் நல் ஆலோசனையை காத்துக்கொள்ளக்கூடிய பிள்ளையாக நான் இருக்கின்ற பட்சத்துல நான் எதை குறிச்சும் கவலைப்பட மாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் நான் கலங்க மாட்டேன். என் கால் அது பிசங்காது, இடராது, பயமில்லாம நான் நடப்பேன். ஏனென்று சொன்னால் எதுவும் என்னை மேற்கொள்ள முடியாது. ஏன் மேற்கொள்ள முடியாது? நான் நல் ஆலோசனையை காத்துக் கொண்டிருக்கிறேன், மெய் ஞானத்தை நான் பெற்றுவிட்டேன், அதனாலே நான் பயப்பட மாட்டேன், எதுவும் என்னை மேற்கொள்ள முடியாது என்கிற அசாதாரண நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப நம்ம அந்த அசாதாரண நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்னா இந்த ரெண்டு காரியத்தை நீங்க பிடித்துக் கொள்ள வேண்டும். மெய் ஞானம், நல் ஆலோசனை. இது ரெண்டும் உங்களை உன் ஆத்துமாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமாய். ஜீவன் வந்து மெய்ஞானம், கழுத்துக்கு அலங்காரமாய் இருப்பது நல்ல ஆலோசனை. சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே.
எத்தனையோ ராஜாக்கள் நல் ஆலோசனை கிடைக்காம வீழ்ந்து போயிருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம என்ன செய்கிறோம், ஜெபம் பண்ணும் பொழுது சாலமோனுக்கு தந்த ஞானத்தை எங்களுக்கு தாங்கப்பான்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். ஆண்டவர்கிட்ட இப்ப நம்ம ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையும் நீங்க தாங்கப்பா என்று சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா? இந்த உலகத்துல எத்தனையோ பேர் நமக்கு நல்ல ஆலோசனை தரலாம். மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையும் தருகிறவர் கர்த்தர். நீங்க அவர் பாதத்தண்டையில நீங்க அமர்ந்து உட்கார்ந்து நீங்க அவர்கிட்ட கேட்கின்ற பொழுது நீங்க எதை குறித்தும் பயப்பட மாட்டீங்க, உங்க கால் இடராது. ஏனென்று சொன்னால் மெய் ஞானத்தை தரக்கூடிய நம்ம ஆண்டவராகிய கர்த்தர் நல்ல ஆலோசனையை தந்து உங்களுக்கு போகக்கூடிய வழியை அவர் அறிவிப்பார், பேசக்கூடிய வார்த்தையை அவர் தருவார், நீங்க நடக்கக்கூடிய பாதையை அவர் காண்பிப்பார். அப்ப நம்ம ஏன் கால், நம்ம கால் எப்படி நமக்கு இடரும்? நம்ம ஏன் பயப்பட போறோம்? உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறார். நமக்குள் இருக்கிறவர் அவர் பெரியவராய் இருக்கிறார். எதுக்கு நீங்க பயப்பட தேவையில்லை. நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய். ஐயோ, என்னால் அந்த பாதையில என்னால் நடக்க முடியலையே, ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த கவலை, ஏன் இந்த கஷ்டம், என் கால் இடருதுன்னு சொல்லி நீங்க கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் அது இடராது. விசுவாசிக்கிறீங்களா? ஜெபம் செய்வோம் வாங்க. நேசிக்கிற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, நல் ஆலோசனை எங்களுக்கு தாங்க, மெய் ஞானத்தை எங்களுக்கு தாங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் ஜீவனுக்கு அந்த மெய் ஞானம் எங்களுக்கு எவ்வளவு ரொம்ப முக்கியம் ஆண்டவரே. அதுபோல எங்க கழுத்துக்கு அது அலங்காரமாக நல்ல ஆலோசனை இருக்குதப்பா. நீங்க எங்களோடு கூட இருக்கின்ற பொழுது ஆண்டவரே மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையும் தருகிறவர் நீங்க ராஜா. அதை நாங்க புரிந்து கொண்ட பிள்ளைகளாக ஆண்டவரே, எங்களுக்கு நாங்கள் சஞ்சலப்படுகின்ற வேளையில, கவலைப்படுகின்ற வேளையில, ஆண்டவரே துக்கத்தில் இருக்க வேளையில நாங்கள் முழங்கால் படியிட்டு உம்முடைய ஆலோசனையை நாங்கள் கேட்கின்ற பொழுது, நீர் தரக்கூடிய மெய் ஞானத்தை நாங்கள் கேட்கின்ற பொழுது தேவன் அதை எங்களுக்கு வெளிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீர். ஆமாண்டவரே, அப்பொழுது நாங்கள் பயமின்றி நடப்போம், எங்க கால் இடராதப்பா. அதை இன்றைக்கு எங்களுக்கு உணர்த்திருக்கிறீங்க. அதன்படி நாங்கள் தைரியமாக நடக்க தேவ பலன் தந்திருக்கிறீங்க. அதன்படி நாங்கள் ஓடுவோம் ஆண்டவரை. தொடர்ந்து ஓடுவதற்கான பலன் நீங்க தாங்க. அப்படியே செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.